கடகராசிக்கு குருபேச்சு பலன் மற்றும் பரிகாரம். மே மாதம் 2025ஆம் ஆண்டு 15ஆம் தேதி 2:30 அதிகாலை 2:30 மணிக்கு குருபேச்சியானது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பேச்சியடைந்து மிதுனத்தில் அமர்ந்து எந்த மூன்று ராசியிற்கு பார்வையினாலும் அதே நேரம் மற்ற ராசிகளுக்கு பார்வையினாலும் இருக்கும் இடத்தினாலும் என்னென்ன பலன்களை யோகமாகவோ பிரச்சனையாகவோ வழங்கப் போகின்றது குரு பகவான் சுபக்கிரகம். இவர் கடகராசிக்கு என்ன பலன் மற்றும் பரிகாரம் செய்ய வேண்டும் கடகராசி என்பர்களே என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பது மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 6ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாவர். குரு பெயர்ச்சி 2025 படி உங்கள் ராசியின் 12வது வீட்டிற்குள் நுழைகின்றார். இதனால் குரு 12ஆம் வீட்டுக்கு செல்வதால் நல்ல வேலைகளில் பணம் செலவழிக்கும் போக்கு அதிகரிக்கும். நீங்கள் பல நல்ல செயல்களை செய்வீர்கள். வழிபாடு, மதம், ஆன்மீகம், யாத்திரைகள் மற்றும் சமூக நலன்களுக்காக பணத்தை செலவிடுவீர்கள். கடகராசி என்பர்களே, உங்களுக்கு மன நிறைவை தருவதோடு மட்டுமல்லாமல் சமூகத்தில் மரியாதையுடன் பார்க்கப்படுவீர்கள். மத பயணங்கள் மற்றும் நீண்ட பயணங்களுக்கு வலுவான வாய்ப்புகள் இருக்கு. முழு மனதுடன் முயற்சி செய்தால் வெளிநாடு செல்வதில் வெற்றி கிடைக்கும் கடகராசி என்பர்களே. இந்த நேரத்தில் குருபேச்சு பலனடைந்ததிலிருந்து அடுத்த குருபேச்சுக்கு இடையில் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். கொழுப்பு தொடர்பான பிரச்சனையை ஏற்படுத்தலாம் அல்லது வயிற்று நோய்களால் பாதிக்கப்படலாம். குரு பகவான் உங்கள் 4ஆம் வீடு, 6ஆம் வீடு மற்றும் 8ஆம் வீட்டை பார்ப்பதால் சில செலவுகள் அதிகரிக்கும். இரத்த அழுத்தம், மன அழுத்தம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி வளங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தின் நல்லிணக்கம் அதிகரிக்கும். வீட்டு விஷயங்களில் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் மாமியாரிடமிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். அக்டோபர் மாதத்தில் குரு உங்கள் ராசிக்கு நுழையும் போது, மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு நுழையும் போது உங்களுக்கு நல்ல பலனை தரும். நல்ல கல்வி, நல்ல செல்வம், குழந்தைகள், திருமண வாழ்க்கை, வியாபாரம் மற்றும் அதிர்ஷ்டம் ஆகியவற்றின் நல்ல பலன்களை பெறுவீர்கள். அக்டோபர் மாதம் பெறுவீர்கள். மற்றும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ராஜயோகம் போன்ற பலன்களை தரும். டிசம்பரில் குரு வக்ர நிலையில் 12வது வீட்டிற்குள் நுழைவதால் உடல்நலப் பிரச்சனைகள் மற்றும் செலவுகள் அதிகரிக்கும். அதற்கு பிறகு ஏற்றிறக்கமான பலனாக அமையும். உங்களுக்கான பரிகாரம் வியாழனன்று ஸ்ரீ கரி விஷ்ணு பகவானை வழிபடவும். வியாழனன்று விஷ்ணு பகவானையும் தட்சணாமூர்த்தியையும் குரு பகவானையும் நீங்கள் வழிபட்டு வாருங்கள். அடுத்தது சிம்மராசி பலன்.